श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய Mahad Vamsam சரித்திரத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ வெங்கடாரியர் என்பவருடைய திவ்ய சரித்திரம். இவர் ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் திருமலைக்கு போய் எம்பெருமானை சேவித்து அங்கே விசேஷ கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தவர். இவருக்கு அந்த கைங்கரிய பிராப்தி உண்டு. ஏனென்றால் திருமலை நம்பிகள் வம்சத்தைச் சேர்ந்தவர் இவர். ஸ்ரீமன் நாதமுனியுடைய திருப்பேரனார் ஆளவந்தார், ஆளவந்தாருடைய திருப்பேரனார் திருமலை நம்பிகள். அவர் திருமலையிலேயே தங்கியிருந்து எம்பெருமானுக்கு விசேஷ கைங்கரியம் பண்ணவர். தீர்த்த கைங்கரியம், மந்திரபுஷ்ப கைங்கரியம், வேதபாராயண கைங்கரியம் எல்லாம் பண்ணவர். எம்பெருமான் அவரை தாத்தா என்று அழைத்தான். அதனால் தாத்தாச்சாரியர் எனப்படுபவர். திருமலையிலே பிரதம ஆச்சாரிய புருஷன் என்பதாக ரெக்கார்டுகள் அவரை சொல்லுகின்றன. அவருடைய வம்சத்திலே வந்தவர்களெல்லாம் திருமலை என்று போட்டுக்கொள்வார்கள், திருமலை தாத்தாச்சாரியர்கள். திருமலையிலே அவர்களுக்கு விசேஷ கைங்கரியம் உண்டு. ஸ்ரீ வெங்கடாரியரும் அந்த வம்சத்திலே வந்தபடியினாலே திருமலையிலே போய் எம்பெருமானுக்கு விசேஷ கைங்கரியம் பண்ணுவார். வருஷா வருஷம் போவார். திருமலைக்கு போவது இப்பொழுது போல அப்பொழுது அவ்வளோ சுலபம் கிடையாது. நடந்தே போகணும், மலையிலையும் மலையேறி போகணும், அங்கேயும் குளிரும் காத்தும் எல்லாம் இருக்கும், உடம்பு தாங்கணும், மழை எல்லாம் இருக்கும். ஆனாலும் விடாமல் செய்வார்கள். ஏன்னா பரமபாக்கியம். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்த தந்தை தந்தைக்கேன ஆழ்வார் பாரிச்ச கைங்கரியம் அது திருமலை நம்பிகள் மூலமாக வந்திருக்கு. ஆனால் ஸ்ரீ வெங்கடாரியருக்கு வயதான காலத்திலே போக முடியாமல் போய்விட்டது.
அப்பொழுது வருந்தினார். கஷ்டப்பட்டு தான் போயின்னு இருந்தார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடக்க முடியல, போக முடியல. அப்போ இந்த சரீரம் எதுக்கு இருக்குன்னு அவருக்கு கவலை வந்துருத்து. திருமலையப்பனுக்கு கைங்கரியம் செய்ய முடியாமல் இருக்கிற சரீரம் அப்படி என்ன சரீரம் வேண்டியிருக்கு, இது வேண்டாமேன்னு கதறுகிறார். நான் எந்த திருமலை நம்பிகளுடைய வம்சத்திலே பிறந்து இப்படி வீணா இருக்கேனேன்னு கதறுகிறார். ஜனித்வாகம் வம்சே மகதி ஜெகதி கியாத யசசாம் அப்படின்னு ஆளவந்தார் பாடின மாதிரி. அதோதா பாபாத்மா சரணத நிமஜ்ஜாமி தமசீம். திருமலை நம்பிகள் கைங்கரியத்தில் வம்சத்திலே வந்து திருமலை கைங்கரியம் பண்ணாமல் இருக்கிறேனே அப்படின்னு கதறுகிறார். அப்போ அந்த சமயத்திலே சாட்சாத் திருமலையப்பன் திருவேங்கடமுடையான் நேரே இவருக்கு முன்னாடி தோன்றினான். ஸ்ரீ வெங்கடாரியரே, ஏன் இப்படி கவலைப்படுகிறீர்? உமக்கு என்ன வருத்தம்? எனக்கு கைங்கரியம் செய்ய முடியவில்லையே என்று தானே கவலைப்படுகிறீர். நீர் கவலையே பட வேண்டாம். உம்மால் திருமலைக்கு வர முடியவில்லை என்றால் விட்டுவிடும், பரவாயில்லை. நீர் இருக்கிற இடத்துக்கு நான் வந்துடுறேன். அங்கே எனக்கு கைங்கரியம் பண்ணிண்டு நீரும் சௌக்கியமாக இரும், நானும் ஆனந்தமாக இருக்கேன், ரெண்டு பேரும் ஆனந்தமாக இருக்கலாம். அந்த இடத்துக்கே நான் வந்துடுறேன். உங்கள் ஊரிலே, அதாவது நாவல் பாக்கத்திலே நீர் என்னை பிரதிஷ்டை பண்ணும், நான் அங்கே வந்து நித்திய சன்னிதானம் பண்ணுகிறேன் அப்படின்னு திருவேங்கடமுடையான் அருளி செய்தான். இவருக்கு ஆச்சரியம், ஆனந்தம். எப்படிப்பட்ட ஒரு நியமனம் எம்பெருமானுடைய நியமனம்! எம்பெருமான் எப்படி இறங்கி வந்திருக்கான்! இது இவனுடைய அபர அவதாரம். அதாவது திருவேங்கடமுடையானே வைகுந்தத்திலிருந்து இறங்கி திருவேங்கடமலைக்கு வந்திருக்கான் இல்லையா? மாயாவி பரமானந்தம் தெக்துவா வைகுண்டமுத்தமம் சுவாமி புஷ்கரிணி தீரே சமயா சகமோதத்தேன்னு புராணம் சொல்லுகிறது. அந்த திருவேங்கடமுடையான் அந்த திருவேங்கடமலையிலிருந்து இறங்கி இப்பொழுது நம்முடைய கிராமத்துக்கு வருகிறேன் என்று அனுகிரகம் பண்ணியிருக்கிறானே, இது பரமதயா. ஸ்வயம் உதயினஹா சித்தாத்யாவிஷ்கிருதாச்ச சுபாலயாக என்று தயாசதகத்திலே வரும். பெருமாளுடைய தயை இது. அதனாலே நாவல் பாக்கத்திலே அவர் திருவேங்கடமுடையான் சந்நிதியை ஏற்படுத்தினார், கோயில் கட்டினார். அங்கே திருவேங்கடமுடையான் இன்றைக்கும் நித்திய சந்நிதானம் பண்ணி கொண்டிருக்கிறான். அந்த வெங்கடாரியருடைய வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றும் எம்பெருமானை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். நாவல் பாக்கத்திலே பல உற்சவங்கள் மூலமாக, மேலும் யாகாதிகள் மூலமாக அவனை ஆராதனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகானுடைய வைபவத்தை நாம் அனுபவித்தோம். ஸ்ரீமதே ஸ்ரீ வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமகம்.